வணக்கம். இன்றைக்கு நம்முடன் சிறப்பு விருந்தினராக ஐக்கிய நாடுகள் மன்றத்தினுடைய முன்னாள் அரசியல் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் அரசியல் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் அன்பு, உங்க நேயர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
நல்ல சார். ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் ஏறத்தாழ வாரம் நோக்கி நகர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து அதை வந்து பேச வேண்டியதா இருக்கு. ஒரு சீரியஸான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. தற்போதைக்கு நிலவரம்படி இப்போ வந்து வரக்கூடிய செய்திகள் என்னவா இருக்கு? இதனுடைய அடுத்த கட்டம் எதை நோக்கி நகரும் சார்? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அமைதியை நோக்கித்தான் நகரணும், அப்படித்தான் நகரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஒரு தொலைதூர பார்வை பார்த்தோம்னா அப்படித்தான் ரெண்டு நாடுகளுமே அதை நோக்கித்தான் நகர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றன. இதெல்லாம் வந்து பாஸ்டரிங்ன்ட்டு நான் நினைக்கிறேன் ஓரளவுக்கு. இன்னைக்கு ஃபார் இன்ஸ்டன்ஸ் பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய national command authority, it's civilian military combined body. அது வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து அவர்களுடைய அணு ஆயுதங்களை பற்றியும் அவர்களுடைய நியூக்ளியர் ரிசோர்சஸ் பற்றியும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு பாடி அது. அந்த பாடியை அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு கன்வீன் பண்ணியிருக்கார். இன்னைக்கு காலையில ஒரு 6:48க்கு முதன்முறையாக பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர், நான் நேற்று வந்துட்டு இன்று காலையில் இந்தியர்கள் ஒரு 3 இடங்களில் எங்களுடைய விமான தளங்களை தாக்கினார்கள், நாங்கள் அதற்கு பதிலடி கொடுக்க தொடங்கி இருக்கிறோம். An eye for an eye, ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண், ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணை நாங்கள் எடுத்து விடுவோம் அப்படின்ட்டு முதன்முறையாக அவர்கள் திருப்பி தாக்க தொடங்கியிருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு முன்பு நாம சொன்னோம், அவங்க 15 இடத்துல தாக்குனாங்க, நாம் அதை வந்து ரிப்பல்ஸ் பண்ணிட்டோம், தடுத்துட்டோம், முறியடிச்சிட்டோம்னு சொன்னோம். அதற்கப்புறம் எல்லையை ஒட்டிய சீஸ்ஃபயர் லைனை ஒட்டிய ஷெல்லிங் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு தரப்பும் ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் முதன்முறையாக இதற்கு முன்பு நாம் அவர்கள் நம்ம தாக்குனதா சொல்லும் பொழுது அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொன்னாரு, we will not strike and then deny, நாங்கள் தாக்கிவிட்டு பின்பு இல்லை என்று சொல்லக்கூடிய ஆட்கள் அல்ல, நாங்கள் செய்யலைன்னு சொன்னார். முதன்முறையாக இன்னைக்கு காலையில நாங்க பதிலடி கொடுக்க தொடங்கி இருக்கிறோம்ட்டு பாகிஸ்தான் சொல்லுது. இன்னைக்கு அந்த நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டியை அவருடைய பிரைம் மினிஸ்டர் கூட்டியிருக்கார். அது இன்னைக்கு பின்னாடி சந்திக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில இன்னொரு முக்கியமான நகர்வு, அந்த நகர்வை பத்தி அதிகமாக பத்திரிகைகள் இன்னும் செய்தி வெளியிடவில்லை. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இராணுவ தளபதி, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி முனிர் இருக்கார் இல்லையா, அவரோட நேற்று பேசியிருக்கார். ஸோ நேரா இவ்வளவு நாள் பிரைம் மினிஸ்டரோட பேசிட்டு இருந்தவர், பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரோட பேசிட்டு இருந்தவர், இன்று யாரிடத்தில் அதிகாரம் இருப்பதாக இந்தியர்கள் நம்புகிறார்களோ அவரிடத்திலேயே நேராக பேசியிருக்கிறார். அப்போ நான் இதுல இருந்து என்ன கணிக்கிறேன் அப்படின்னா, ஒரு அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் ஒரு நாட்டினுடைய இராணுவத்தினுடைய முப்படை தளபதியோடு பேசுகிறார் என்றால் அவர்களுடைய நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் என்ன கணிக்குதுன்னா, the key decision making is with the army high command. So நம்ம நேராக அவர்களுடைய சண்டைக்காரன் காலில் விழுறத, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம். அவர் பிரைம் மினிஸ்டரோட பேசிட்டு இருந்தார் இவ்வளவு நாள், ஃபாரின் மினிஸ்டரோட பேசினார், நம்முடைய ஃபாரின் மினிஸ்டரோட பேசிட்டு இருந்தார். இன்னைக்கு நேரா நீங்க எப்படி யோசித்து பாருங்க, அவர் வந்து இந்தியாவினுடைய முப்படை தளபதியோட பேசுவாரா? ஏன்னா
ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஆமா, இது ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
Decision making is centred in the political establishment இந்தியாவில். அங்க வந்து not entirely with the political establishment, mostly with the army. இன்னைக்கு இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆர்மியோடைய ஒரு ஃப்ரண்ட். அவங்களுடைய popular leader is in jail, Imran Khan. ஆர்மியோட அவர் ஒத்து வரலன்ட்டு ஆர்மி முடிவு பண்ணி அவரை உள்ள அனுப்பிச்சிருச்சு. இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இவர்கள் தூக்கி நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அவர்கள் சுயமாக முழுமையான சுதந்திரத்தோடு செயல்படக்கூடிய ஒரு திறன் பெற்றவர்களாக நான் எண்ணவில்லை. நான் இந்தியன்ன்றதுனால் அப்படி சொல்லலை. பொதுவாக அவருடைய அதிகார பகிர்வு என்பது அப்படித்தான் இருக்கு. அவர்கள் முழுமையான ஒரு ஜனநாயக நாடாக இல்லை. பல காலங்களில் அவர்களுடைய இராணுவம் அவர்களுடைய ஆட்சியை நடத்தியது. அதனால மார்க்கோ ரூபியோ அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய முப்படை தளபதியோடு நேராக பேசுகிறார் என்றால் அவர்கள் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கணித்திருக்க வேண்டும். அதை தணிப்பதற்கு நேரடியாக எந்த சக்தியோடு பேச வேண்டுமோ அந்த சக்தியோடு அவர் பேசியிருக்கிறார். இது அதிகமாக ஊடகங்களில், செய்தியேடுகளில் பெரிதாக டிராக்ஷன் பெறவில்லை. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, ஏன் தெரியல எனக்கு.
சார் எனக்கு ஆமா ஆச்சரியமா இருக்கு சார். எனக்கு ஒரு கேள்வியும் இருக்கு சார். இப்ப வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் யூஎஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து புரோட்டோகால்னு பார்த்தா வந்து இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து அவர்கிட்ட ஜெய்சங்கர்கிட்ட பேசியிருக்கலாம், அல்லது வந்து ராணுவ அமைச்சர்கிட்ட கூட பேசியிருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி ஒரு அதிகாரிகள்கிட்ட டைரக்டா டீல் பண்றாங்க அப்படின்னா அப்ப வந்து அது என்ன மெசேஜ் கன்வே பண்ண விரும்புறாங்க யூஎஸ்?
இல்ல, அதாவது அவர்கள் முன்னாடி பிரதமரோட பேசினார், பாகிஸ்தான் பிரதமரோட மார்க்கோ ரூபியோ பேசிட்டு இருந்தார். அவருடைய ஃபாரின் மினிஸ்டரோட ஒரு தடவை பேசியிருக்காரு. நம்முடைய ஃபாரின் மினிஸ்டரோட தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு மார்க்கோ ரூபியோ ஜெய்சங்கரோட. இப்போ செபாஸ் ஷெரீஃப்க்கு அடுத்து அவர் நேரடியாக அவருடைய முப்படை தளபதியோடு பேசுகிறார், நேற்று பேசியிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேச வேண்டிய அவசியத்தில் பாகிஸ்தானுடைய அரசியல் அதிகார பகிர்வு என்பது இருக்கின்றது அமெரிக்கர்களுடைய கணிப்பு. அதனாலதான் அவர் அங்க நேரா ஆர்மி சீஃபோட பேசுறார். அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, the army holds the key to any decision. இப்ப நாம் அவருடைய இராணுவத்தை வந்து ஒரு நெருக்கடியில், ஒரு கார்னரில், ஒரு மூலையில் தள்ளி இருக்கிறோம். மே 7 தாக்குதல்கள் ஆகட்டும், அதற்கு பிறகு நாம் அவர்களுக்கு கொடுத்த பதிலடி ஆகட்டும், நாம் அவர்களை வந்து ஒரு எக்கச்சக்கமான ஒரு நிலையில வச்சிருக்கோம். அவர்களுடைய முகம் கவிழ்ந்து விட்டது. அவர்களுடைய முகத்தை அவர்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் பதிலடி கொடுக்கிறார்கள். அவர்கள் ஒரு 2-3 வெற்றிகளை எதையாவது வீழ்த்திட்டாங்க, ஏதாவது ஒரு பெரிய ஒரு கட்டிடத்தையோ அல்லது இராணுவ முகாமையோ தகர்த்துட்டாங்க, இந்த மாதிரி எதேனும் நடந்துட்டா நாங்கள் பதிலடி போதுமான அளவு தந்துட்டோம், பழிக்கு பழி வாங்கிட்டோம், ஒரு கண்ணுக்கு மாற்றாக இன்னொரு மாறு கண்ணை எடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அத்தோடு முடித்து விடலாம். இதற்கு இடையில் நேற்று சவுதி அரேபியாவுடைய வெளியுறவு துணை அமைச்சர் அவர் இஸ்லாமாபாத்ல இருந்து பேசினார். அதற்கு முந்தின நாள் அவர் டெல்லியில நம்ம ஜெய்சங்கரோட பேசினார். அவர் முன்னறிவிப்பு எதுவும் இல்லாமல் டெல்லிக்கு வந்தார். இதனால அவர்கள் ஒரு கீ பிளேயர் சவுதி அரேபியா. அவர்கள் ரெண்டு நாட்டிலையும் அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு உண்டு. அவர்களும் திரைமறைவுக்கு பின்னால் இந்தியர்களையும் பாகிஸ்தானியர்களையும் நீங்கள் இந்த வெப்பத்தை தணிக்க வேண்டும், தணிந்து போக வேண்டும் என்று சொல்லுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இதற்கிடையில சீனா ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு. அந்த அறிக்கை வந்து ரெண்டு பேரையுமே வந்து நீங்கள் வெப்பத்தை குறைக்க வேண்டும், டீஎஸ்கலேட் பண்ணணும், நீங்கள் இதை அதிகப்படுத்தக்கூடாது, இதை கீழே இறக்குங்க, தணிந்து போங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நேற்று G7, இந்த உலகத்தினுடைய மிக இண்டஸ்ட்ரியலைஸ்ட் கண்ட்ரீஸ் 7 நாடுகள் இருக்கு. Canada, America, Italy, UK, France, இந்த ஜப்பான், இந்த 7 நாடுகள் சார்பாக கனடா ஒரு அறிக்கை தந்திருக்கு. நீங்க வந்து டீஎஸ்கலேட் பண்ணணும், இது எங்களுக்கு கவலைக்கிடமாக இருக்கிறது, இந்த அடுத்தடுத்த நகர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு நாடுகள் மத்தியிலையும் நிறைய அழுத்தம் இருப்பதாக நான் எண்ணுகிறேன்.
ரைட் சார், வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை நோக்கி இது நகர்ந்து போயிட்டு இருக்கு. டைரக்டா வந்து யூஎஸ்னுடைய வெளியுறவு செயலாளர் வந்து முப்படை தளபதிகிட்ட பேசுறாங்க அப்படின்னா வந்து ஒரு சீரியஸான இடத்தை நோக்கி நகருது. ஆனா வந்து இப்ப இந்த போரை வந்து நிறுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னு பேச வேண்டியது இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் தான் வந்து இது நிறுத்தணுமா அல்லது இந்தியா தான் நிறுத்தணுமா? ஏன்னா வந்து இந்தியா நானா வந்து operation sindoor வந்து இன்னும் முடியலன்னு சொல்லி ராணுவத்துறை அமைச்சர் ஒரு பக்கம் பேசுறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா வந்து நாங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி ஐ டு ஐ, ஒரு கண்ணுக்கு கண் அப்படிங்கிற மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. டுவர்ட்ஸ் வந்து எப்படி போகும், யார் இதை நிறுத்தணும், அந்த இடத்துல யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்க சார்?
ரெண்டு கையும் சேர்ந்து தட்டினா தான் ஓசை வரும். அதனால ரெண்டு பேரும் தான் நிறுத்தணும். நாம மட்டும் நிறுத்திட்டா பத்தாது, அவர்கள் மட்டும் நிறுத்திட்டா பத்தாது. ஸோ ரெண்டு பேருக்கும், அதை குறிப்பா பாகிஸ்தானுக்கு ஃபேஸ் சேவிங்கா ஒரு ஜெஸ்டர் தேவை. அவர்களுடைய முகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வழிமுறையை, ஒரு எக்ஸிட், ஒரு ஆஃப் ரேம்ப் சஜஷனை ஒரு மூன்றாவது நாடு வந்து கொண்டு வந்து கொடுத்து அவர்கள் தலை கவிழாமல் இதிலிருந்து வெளியே அவர்கள் சுயமரியாதையோடு தங்களுடைய தன்மானத்தை காப்பாற்றிக் கொண்டு வெளியேறுவதற்கு ஒரு வழியை இன்னும் கொஞ்ச நாட்களில் கண்டுபிடித்து விட்டோமானால் இது நின்றுவிடும். இதற்கு பிறகு மூன்றாவது நாடுகள் ரெண்டு பேருக்கு மத்தியில பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். பேச்சுவார்த்தைகள் முறையான பேச்சுவார்த்தைகள்லாம் தொடங்கும்னு நான் நினைக்கல. அதுக்கு இந்தியா என்னைக்கும் ஒத்துக்காது. மூன்றாவது தரப்பு தலையீட்டுக்கு இந்தியா என்றும் எதிராகத்தான் இருந்திருக்கிறது. ஏன்னா நாம இந்த பிரச்சனையை போய் ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு போயிட்டு நமக்கு சாதகமா எதுவும் நடக்கல. 48ல இருந்து நாம இதை எதுக்கு ஐநா சபைக்கு கொண்டு போனோன்ட்டு நம்ம வருந்தி இருக்கிறோம். அதனாலதான் அதை சரி பண்றதுக்காக 72ல சிம்லா ஒப்பந்தத்துல இது இருதரப்பு பிரச்சனை, இதை இன்டர்நேஷனலைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கருத்துப்பட அந்த ஒப்பந்தத்தை நாம் செய்து கொண்டோம். ஆனாலும் கூட பாகிஸ்தானியர்கள் இதை எல்லா சர்வதேச பன்னாட்டு அமைப்புகளிலும் தடங்களிலும் இதை பிரச்சனையாக்கி கொண்டு வருகிறார்கள். அந்த ஒப்பந்தத்துக்கு மீறி, அந்த ஒப்பந்தம் நடந்த பிறகும் கூட இதை நம்மால தடுக்க முடியல. இந்த நிலை தான் இருக்கு.
ரொம்ப அழகா வந்து இந்த ரியல் பொசிஷன் என்ன அப்படிங்கறத நீங்க வந்து விளக்குனீங்க. இப்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சார், இப்ப வந்து சர்வதேச நாடுகளுடைய பார்வை வந்து இதுல எந்த அளவுக்கு வந்து உண்மையா இருக்கு அப்படின்னு பேச வேண்டியதா இருக்கு. வெளிப்படையா சில கருத்துக்கள் சொல்றாங்க, பட் உள்ளுக்குள்ள இருக்கிற இன்ட்ரெஸ்ட், பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா வந்து பொதுவாக வந்து ஒரு நாடுகள்ல ரெண்டு நாடுகள்ல போர்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா அந்த இரு நாடுகளுக்கும் தேவையான வெப்பன்ஸை சப்ளை பண்றதுன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் அரசியல் ஒண்ணு இருக்கும். அந்த மார்க்கெட் அரசியல் வந்து இப்ப இந்த போர்ல எந்த அளவுக்கு ஈடுபடுறாங்க, அந்த மார்க்கெட் அரசியல் எப்படி நடக்குது இந்த விஷயத்துல, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதை வந்து நம்ம எல்லாரும் அப்படி நினைக்கிறோம். அதாவது இந்த போரை, இந்த 2-3 நாட்கள் நடக்கக்கூடிய அந்த ஹாஸ்டிலிட்டிஸ், இந்த போர் நடவடிக்கை, எதிர்வினை, இதுல வந்து பெரிய ஆயுத பேரங்கள் நடக்க போகுது, நிறைய இடங்கள்ல இருந்து பாகிஸ்தானியர்கள் ஆயுதங்கள் வாங்க போறாங்க, இந்தியர்களும் வாங்குவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நாம அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கக்கூடிய நிறைய ரெண்டு நாடுகளும் they're armed to their teeth, அவ்வளவு ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள். புதிதாக ஆயுதங்கள் வாங்கி அவர்கள் இந்த போரை நடத்த வேண்டிய அவசியத்தில் இல்லை. நிறைய ட்ரோன்ஸை வேணா ரெண்டு பக்கமும் இழந்திருக்கும். அந்த ட்ரோன்ஸ் அவர்கள் ரீப்ளேஸ் பண்ணுவார்கள். இப்போ இன்னைக்கு வந்து நவீன வார்ஃபேர் எப்படின்னா வந்து அன்மேன்டு வார்ஃபேர் தான் பல பேர் பண்றாங்க. ஒரு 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 பாடி அனுப்பி சண்டை போடுறதுன்றது உங்களுக்கு யுக்ரைன்ல தான் இன்னும் நடக்குது. பாதி அது நடக்குது, பாதி ட்ரோன் மூலமாக அவர்களும் அங்கு சண்டை செய்கிறார்கள். நீங்க நேரா போய் செய்ய வேண்டியதை ட்ரோன் பண்ற அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. நாம வந்து அந்த ட்ரோன்ஸை போலண்ட்ல இருந்து வாங்கியிருக்கோம். காமிகாசே ட்ரோன்ஸ் வார்மேட்டுன்ட்டு ஒரு கம்பெனி கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம் அந்த ட்ரோன்ஸு. அதுக்கப்புறம் ஹராப் ட்ரோன்ஸ்ன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். அதுல நிறைய இழந்திருப்போம். அப்படித்தான் பாகிஸ்தானியர்கள் சொல்லுகிறார்கள், 25 ட்ரோன் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படி. நாம சொல்றோம் 50 ட்ரோன் நாங்கள் வீழ்த்திட்டோன்றோம். அவர்களுடைய ட்ரோன்ஸ் வந்து துருக்கி ட்ரோன்ஸ் 400 ட்ரோன்ஸ் வந்துச்சு, நாங்க பலதை வந்து ரிப்பல்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அதனால நிறைய ட்ரோன்ஸ் இழந்திருக்கோம். அவர்கள் என்ன சொல்றாங்க, 5 விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொன்னார். அதுக்கு அவர் ஒன்றும் ஆதாரம் தரல. நாம் அதை மறுக்கலை, ஏத்துக்கல.
78 விமானங்கள், நம்முடைய விமானங்கள் இந்த தாக்குதலில் மே 7 அன்று ஈடுபட்டனன்றது பாகிஸ்தானுடைய தரப்பு வாதம். நாம் அதை ஒத்துக்கல, மறுக்கல. அதுல 5 விமானங்களை நாங்கள் வீழ்த்தி விட்டோம்னு சொல்றாங்க. அதனால இந்த இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் 5 விமானங்களை உடனடியாக நாம் வந்து ஈடுகட்ட வேண்டிய நிலையில் நாம் இல்லை. நமக்கு நிறைய ஆயுதங்கள் இருக்கு, அவர்களுக்கும் இருக்கு. நாமே ஒரு பெரிய ஆயுத வியாபாரி. இந்தியா வந்து one of the biggest arms sellers to the African continent. நாம மத்திய ரக ஆயுதங்களை தயார் செய்கிறோம். அது வந்து அவர்களுடைய பட்ஜெட்டுக்கு சரியா இருக்கு. அவர்களால் போய் ரஷ்யா கிட்ட வாங்க முடியாது, பிரான்ஸ் கிட்ட வாங்க முடியாது, மேலை நாடுகள்கிட்ட போய் இந்த ஸ்காண்டினேவியால போய் வாங்க முடியாது. அவர்கள் அதனால அவர்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மத்திய கனரக ஆயுதங்களை இந்தியாவிலிருந்து பெறுகிறார்கள். நாம பெரிய வியாபாரி, நிறைய ஆயுதங்களை நம்ம ஆயுத தளவாடங்களை செய்கிறோம், விற்கிறோம், எல்லாம் பண்றோம். நாம நிறைய வாங்கவும் செய்கிறோம். முன்னாடி ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தோம் பெரும்பாலான நம்முடைய ஆயுதங்கள் தளவாடங்களை அங்கிருந்து வாங்கினோம். இப்போ அமெரிக்காவிலிருந்து வாங்குறோம். பிரான்ஸ்ல இருந்து ரஃபேல் விமானங்கள் வாங்கியிருக்கோம். பல மேலை நாடுகளிலிருந்தும் நம்ம வாங்குறோம். ஸ்காண்டினேவியாவிலிருந்து வாங்குறோம். இஸ்ரேல் ஒரு 30 ஆண்டுகளாக நம்முடைய மிக நேச நாடாக இருக்கு. ஏன்னா அது ஆன்டி டெரரிசத்துல, கவுண்டர் டெரரிசத்துல அவர்கள் பெரிய நிபுணர்கள். அவர்கள் அதோட தான் வாழ்றாங்க எல்லா நாளும். அதனால அவர்களிடமிருந்து நம்ம தொழில்நுட்பத்தையும் அவர்கள் எப்படி இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறார்கள் என்பதில் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவர்களோட ரொம்ப நட்பா இருக்கும். நம்ம என்னைக்கு அவர்களோட தூதரக உறவை தொடங்கினோமோ அன்னையிலிருந்து அவர்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கும். பல இடங்கள்ல இருந்து நம்ம ஆயுதங்களை வாங்குறோம். அமெரிக்கா கிட்ட இருந்தும் வாங்கியிருக்கோம். இந்த தாக்குதலில் MiG விமானங்கள், ரஃபேல் விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக நாம் செய்திகளை அறிகிறோம். இது வந்து நம்ம பாதுகாப்புத்துறை இதை எதையும் உறுதிப்படுத்தலை. இதுதான் நிலைமை. அதனால இப்போதைக்கு ஆயுதங்கள் இந்த பிரச்சனையினால நிறைய விற்பனைக்கு வரும் அப்படின்னா இது தொடர்ந்து நடந்தா நடக்கலாம். பட் எனக்கு இந்த ஹாஸ்டிலிட்டிஸ் தொடர்ந்து நடக்கும் என்ற எண்ணம் இல்லை. ஒரு ஆஃப் ரேம்ப் முயற்சியில ரெண்டு நாடுகளும் போயிடுவாங்க.
இந்த போர் இது தொடர்ந்து நீடிக்குது அப்படிங்கிறது நீங்க நம்புறீங்க? இது அடுத்த கட்டத்தை நகராது அப்படிங்கிறது.
நான் நீடிக்காது, நடக்காது, நடக்கும்.
ஓகே. ஆனா நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த அது சார்ந்த தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சுகள், இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது?
அது ரெண்டு நாடுகளும் தாங்காது. இது வந்து அந்த அதாவது அந்த அந்த இந்த மோமெண்ட் பேச்சுக்கள் இதெல்லாம். அந்த நேரத்துல நம்ம ஒரு கோபமா இருக்கோம், நம்ம என்ன சொல்றோம்னு நமக்கு தெரியாது, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. இது இந்த மோமெண்ட், இது தணிஞ்சிரும். நாளைக்கு நாம கூட நம்ம கோபமா இருக்கும்போது ஏதாவது சொல்லிடுறோம் நம்ம வீட்டுல இல்லையா, வேகமா. அதனாலதான் கோவப்படும் பொழுது நீங்க பேசாதீங்க, 1ல இருந்து 10 எண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு அமெரிக்க தலைவர் சொல்லியிருக்காரு.
100 என்றது கூட நல்லது. அதனால இதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போர்க்கால உச்சத்துல நம்ம இருக்கோம். இந்த நேரத்துல நாம ரொம்ப அடிபட்டு வருந்தி இந்த ஏப்ரல் 22 நிகழ்வு நம்மளை ரொம்ப துன்பப்படுத்திருச்சு. அதனால நாம் நம்முடைய வேர்ட்ஸ் எல்லாம் மெஷர்டாக தான் இருக்கு. நம்ம பயங்கரவாதத்தினுடைய மூலத்தை தாக்குவோம்னு சொல்றோம், சரிதானா? அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இல்லை, நீங்க அப்பாவி மக்களை கொன்று விட்டீர்கள்னு அவங்க சொல்றாங்க. 36 அப்பாவி சிவிலியன்ஸை நீங்க கொன்னுட்டீங்க, 57 பேரை காயப்படுத்திட்டீங்க அப்படின்றது அவங்களுடைய வாதம்.
சார் ஒரு நிமிஷம், இங்க நான் கிராஸ் பண்றேன். எனக்கு ஒரு முக்கியமான ஒரு டவுட் இருக்கு. டே 1ல இருந்தே ஒரு டவுட் இருக்கு. அதாவது அந்த சிந்தூர் operation sindoor நடத்தப்பட்டு அங்க அந்த பயங்கரவாதிகளோட முகாம்கள்லாம் தாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி செய்தி சொல்லப்பட்டுச்சு. ஆனா பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் என்னன்னா வந்து இவங்க சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, உண்மையை கண்டறியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பத்திரிகையாளர்கள் உள்ள வந்து நீங்க செய்தியை வெளியே கொண்டு போங்க அப்படின்ற விஷயத்த பிபிசி உருதுக்கு வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் பேசியிருக்கிறாரு. சரிங்களா? பட் நமக்கு வரக்கூடிய அபிஷியல் நியூஸ் எல்லாம் வந்து நம்மளோட டிஃபென்ஸ் கொடுக்குற நியூஸ் தான் நமக்கு. அதே மாதிரி வந்து அங்கிருந்து வரதும் டிஃபென்ஸ் நியூஸ் தான். இதுல மீடியாவோட நியூஸ் என்னன்னு கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனா மீடியால வந்து பாத்தீங்கன்னா பல செய்திகள் வந்துட்டு இருக்கு, குழப்பமான ஒரு நிலை இருக்கு. ஒரு போர்னு வந்து ஃபர்ஸ்ட் கொல்லப்படுறது உண்மைதான் கொல்லப்படுது அப்படின்ற ஒரு வசனமும் இருக்கு, எழுதப்பட வசனமும் இருக்கு.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல உண்மையை நம்ம எப்படி கண்டறியுறது சார்?
Truth is the first casualty.
எதை கண்டறியுறது, யார் சொல்றது உண்மை அப்படின்னு நம்ம பாக்கலாம்.
அதாவது நம்ம காத்திருக்கணும் உண்மை தெரிவதற்காக. ஏன்னா இப்ப வந்துட்டு அங்க அக்சஸ் கிடையாது, பல இண்டிபெண்ட் நியூஸ் மீடியாவுக்கு அக்சஸ் கிடையாது. நாம என்னைக்குமே இந்த மூன்றாவது நாடுகள் இணைந்த ஒரு சுதந்திர விசாரணைக்கு நாம் என்றைக்கும் ஒத்துக்க மாட்டோம். சரிதானே? அது நம்ம இறையாண்மைக்கு பங்கம் ஏற்படுத்திறோம்னு நம்ம நினைப்போம். நாம முடிவு பண்றோம், நம்மகிட்ட ஆதாரம் இருக்கு, நாங்க நம்புறோம், அதை உங்களுக்கு நாங்க தரோம். எங்களுடைய நட்பு நாடுகள் அல்லது உங்களை நாங்க வந்துட்டு நம்ப வைக்க வேண்டுமானால் நாங்க காட்டுறோம், அதெல்லாம் செய்யறோம். ஆனால் இதுக்கு ஒத்துக்க போறதில்லை. அதனால காலாவட்டத்தில் நாளைக்கு ஒரு இயல்பு நிலை திரும்பிய பிறகு, அதற்கு பிறகு அங்க பத்திரிகையாளர்கள், இதழாளர்கள், ஊடகங்கள் அங்க போய் பார்த்து அதற்கு பிறகு நமக்கு அவர்கள் சொல்கிற செய்தியை வச்சுதான் பின்னோக்கி பார்க்கும் பொழுது, ஓ இது எப்படிலாம் நடந்துச்சுன்றதை நம்ம முடிவு பண்ண முடியும்.
சார் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எனக்கு இதுல ஒரு விஷயம் இருக்கு சார். என்னன்னா வந்து இப்ப வந்து உலகமே வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் எதிராக இருக்காங்க. அந்த ஒரு அரசியல்ல எல்லாருமே ஒன்றிணைறாங்க, எல்லா நாடுகளும் ஒன்றிணைறாங்க. அப்படின்னும் போது அடிப்படையில பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு விஷயத்த செய்யறாங்க. தீவிரவாதத்தை வளர்க்கறது, அந்த கட்டமைப்புல உருவாக்குற அப்படிங்கிற விஷயத்த நீண்ட காலமா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லா தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையில, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில ரெண்டுத்தையும் சரிசமமா பாக்குற பார்வையை வந்து பல நாடுகள் தெரியப்படுத்துறாங்க. இப்ப யூஎஸ் எடுத்துட்டாச்சு, அது ரெண்டுமே நட்பு நாடுகள், இரண்டுக்கும் வந்து நான் வந்து அமைதியை நிலவுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பொது கருத்தை சொல்றாங்க. ஏன் வந்து இந்த இடத்துல இந்தியா பாகிஸ்தான் ஒரே மாதிரி பாக்குறாங்க? அந்த பார்வையில ஏன் மாறுபாடு இருக்க மாட்டேங்குது? இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒசாமா பின் லாடன் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டு கொல்லப்பட்ட பிறகும் கூட பாகிஸ்தானை யாரும் கைவிடவில்லை.
பாகிஸ்தானோடு வர்த்தகம் தொடர்ந்தது, பாகிஸ்தானோடு மேலை நாடுகள் வைத்திருந்த தொடர்பும் தொடர்ந்தது. ஆனால் பாகிஸ்தான் என்பது ஒரு நிஜம். உங்களுக்கு எனக்கும் வந்துட்டு அது ஃபெயில்டு ஸ்டேட்டை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி நம்ம நினைக்கலாம். ஆனால் அது இருக்கு. அதில் இருக்க மக்களோட நம்ம தொடர்ந்து தொடர்புல இருக்கணுன்ற எண்ணம் தான் மேலை நாட்டு தலைவர்களுக்கு இருக்கு. ஏன் அவங்க அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் இன்னொரு ஆப்கானிஸ்தானாக மாறிவிடக்கூடாது என்று எண்ணுகிறார்கள். ஆப்கானிஸ்தான்ல அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டே கிடையாது. தாலிபானை துரத்திய பிறகு அவர்கள் எடுத்த ஜனநாயகத்தை கொண்டு வருவதற்காக எடுத்த முயற்சிகள், நாடாளுமன்ற தேர்தல்கள், அவர்கள் தோற்றுவித்த ஒரு மாற்று அரசியல் அமைப்பு
தாலிபான்களை துரத்திய பிறகுனா எங்க இருந்து துரத்திய பிறகு சார்?
ஆப்கானிஸ்தான்ல இருந்து 2000 சில்லறையில,
ஆப்கான். ஓகே சார், இப்ப ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் ஆட்சி தான் சார் இருக்கு.
அதுதான் சொல்றேன், 20 ஆண்டுகளாக அவர்கள் எடுத்த எல்லா முயற்சியும் தோற்று போய்விட்டது. எந்த தாலிபானை அவர்கள் வந்து வன்முறையாளர்கள், கெடுமதியாளர்கள், அவர்கள் பயங்கரவாதத்திற்கு துணை போகிறவர்கள், அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கர்கள் அங்கே ஏர் ஸ்ட்ரைக்ஸ் நடத்தி தாலிபானை ஓட ஓட விரட்டி ஒரு புதிய ஆட்சியை அங்கே கொண்டு வந்து நிறுவினார்கள். எல்லாம் தோத்து போச்சு. இன்னைக்கு எந்த தாலிபானை துரத்துவதற்காக மேலை நாடுகள் முடிவு செய்தனவோ அதே தாலிபானோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளரே அவர்களுடைய அதிகாரிகளை சந்தித்து பேசுகிறார். இந்த மாதிரி ஒரு அன்ரூலி ஸ்டேட்டாக பாகிஸ்தான் மாறிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் தொடர்ந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அதை என்கேஜ் பண்றாங்க. ஸோ உங்களுடைய பார்வையை அவங்க வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. நீங்க பயங்கரவாதத்தினுடைய ஊற்று கண் இது, இங்கிருந்து தான் பயங்கரவாதம் தொடங்குதுன்னு நீங்க சொன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஒருவேளை இந்தியர்கள் மிகைப்படுத்தி சொல்வதாக கூட அவர்கள் எண்ணலாம். ஆனால் அவர்கள் ஒரு நிதானத்தோடு இந்த நாட்டுக்கு இன்னும் நம்பிக்கை இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். There is hope for Pakistan. ஆப்கானிஸ்தானில் அவர்கள் ஹோப் இல்லைன்னு நினைச்சாங்க. 20 வருஷமாக அவர்கள் தாலிபானோடு எந்த சம்பந்தமும் வைத்துக் கொள்ளவில்லை. அவர்களை பயங்கரவாதிகள் என்று எண்ணினார்கள், மிலிட்டன்ஸ், டெரரிஸ்ட்ஸ், ரேடிகல்ஸ் என்றெல்லாம் எண்ணினார்கள். அவர்களை டெரரிஸ்ட்னு சொல்லி பட்டியலிட்ட நாடுகள்லாம் கூட உண்டு. ஆனால் அவர்களோடு சாதாரணமாக பேசி அவர்களோடு உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக இன்று பல மேலை நாடுகள் தயாராகிவிட்டன. அதனால உங்களுக்கு நீங்க வெற்றி பெற்று விட்டீர்களானால் வெற்றிக்கு பல தந்தைகள், தோல்விக்கு தோல்வி என்பது அனாதை. தாலிபான் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் நினைத்தால் அவர்களை அப்புறப்படுத்தி முடியாது. அவர்களோடு நீங்கள் you cannot ignore them. அதனால அவர்களோடு நீங்க டீல் பண்றீங்க. அந்த மாதிரி ஒரு நிலை பாகிஸ்தானுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இத்தனை குறைபாடுகள் இருந்தாலும், இத்தனை குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், ஒசாமா பின் லாடனே அங்கு இருந்து கண்டுபிடிக்கப்பட்டாலும், தாஜ் ஹோட்டல் அட்டாக் நடந்தாலும், புல்வாமா நடந்தாலும் அவர்களோடு நாமும் நம்முடைய உறவை முழுமையாக துண்டித்துக் கொள்ளவில்லை. இதுவரைக்கும் நாமும் சரி அவர்களும் சரி நம்முடைய தூதர்களை முழுமையாக திரும்ப பெறவில்லை, தற்காலிகமாக திரும்ப பெற்றிருக்கிறோம். நாம் அந்த மாதிரி உறவை துண்டிச்சுக்கிட்ட ஒரே நாடு சீனா. 15 ஆண்டுகள் நாம் அவர்களோட உறவுல இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை, 62ல இருந்து 75 வரைக்கும். அதனால நம்ம எல்லாருமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக ப்ராக்டிக்கலாக தான் செயல்பட்டு இருக்கோம்.
பல்வேறு கேள்விக்கு ஆழமாக, குறிப்பா வந்து இந்தியா பாகிஸ்தான் உறவு, அது பின்னணியில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன, அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து உங்களுடைய அனுபவபூர்வமான பார்வையை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட கருத்துக்கும் வருகைக்கும் மிக்க நன்றி சார்.